சரி வர.
சரி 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 சரி.
பாருங்க.
போடுங்க, ஒரு 50 ரூபாய்க்கு அள்ளி போடுங்க.
வாங்கிட்டு போங்க, 60 ரூபா அதை வாங்கிட்டு போங்க.
அப்படியே போடுங்க போடுங்க, எப்படியா போடுங்க.
போடு போடு போடு. ஆ பார்த்து அதான் அம்மா பார்த்துட்டு சரி.
அம்மா பாட்டு தாட்டி டக்குன்னு போட்டேன்.
வெள்ளரிக்காய் நட்டு அன்னைக்கே இருக்கா?
சரி.
அது சரி, நல்லது. வெள்ளரி காய்ச்சிருச்சுல.
அம்மா பிரச்சனை இருக்கா?
எப்படிடா ஆயிடுறது?
இன்னைக்கு ஆய முடியாது, இப்பெல்லாம் ஆய முடியாது. சீன கடை.
அது ஒரு நாளைக்கு வாங்கணும்னு நினைக்க டைம் இல்லாமல் போய்.
இங்கே வேலை எனக்கு நிறைய. இந்த காய் இறக்குறதுக்கு எங்களுக்கு வேறு வேலை. வேணுமா? போதுமா போதுமா? இந்த காசு கொடுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஒரு நாளைக்கு வர வரன்னு நினைக்கிறது. போகும்போது தக்காளி எல்லாம் வாங்கிட்டு போவோம்.
ஐயா இருக்க ரெண்டு பேரும் இருக்கும் போது அந்த காசு தக்காளி வாங்கிட்டு போங்க.
நாங்க யூடியூப் வச்சிருக்கேன், அதில் போட்டு வரேன். இது இப்படி தான் பறிப்பீங்களா? வாவ்,
இப்படிதான் பறிப்போம்.
செடி நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன், வெள்ளரிக்காய் செடி.
வாட்டர் மெலன் செடியும் இருக்கும் அங்க இருக்கு.
அப்படியா? அங்கிட்டு இருக்கோ?
ஆமா, அது எங்க வீட்டு பக்கத்துல நிறைய கிடக்கு. அவ எடுத்து அமுச்சு விடுங்க உங்க வீட்டுக்காருக்கு.
ஆ சரி, ஒரு நாள் வீடியோ எடுக்க வரணும் போல இருக்கு, அவ்வளோ நல்லா இருக்கே. இங்க பாருங்க, இது வந்து வெள்ளரிக்காய் செடி. ஓ காட், இங்கே அவங்க எப்படி பறிக்கிறாங்க என்ன? உள்ள வரலாமா? எடுக்கலாமா தெரியல. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளரிக்காய்லாம் எவ்வளோ மாதம் ஆகும் முளைக்கிறதுக்கு? நீங்கள் போட்டு
3 4 நாள் 5 நாளைக்குள்ள வந்துடும்.
5 நாளைக்குள்ள வந்துடும்.
முளைச்சிரும்.
விதை போடுவீங்களா இந்த மாதிரி ஊனுவீங்களா?
விதை போடுவான்.
விதை போடுவீங்க, சரி. பாருங்க, விதை போட்டு முளைக்க வைப்பாங்களாம்.
போட்டோ எடுத்து வீட்டுக்காருக்கு போட்டு விட போறாரு.
பறிக்கிறாங்க. இதாங்க ஃப்ரெஷ்ஷான வெள்ளரிக்காய்.
பாப்பா இப்பதான் புதுசா புதுசா அது அப்படி வேற இல்லை.
இங்க பாருங்க,
அப்படி எப்படி காசுறேன் காசு.
வெள்ளரிக்காய் கிடக்கு முளைக்கதான்
ஓ, நீங்க தேடி தான் பறிக்கணும் என்ன?
ஆமா, அதான் தேடி தான் பார்க்கேன். காலையில இருந்து தேடி போடுதையே வாங்க.
ஆ பாருங்க, தேடி தான் பறிக்கிறாங்க.
என்ன இருக்குதா?
ஆ ஆ அந்த செடியோட இருக்கு பாருங்க, சூப்பர். ஆ பாருங்க, யாருங்க?
ஈஸ்ட் வந்திருக்கேன்ல.
ஓ சூப்பர். சரி பாய், நான் இன்னொரு நாள் வந்து எடுக்கிறேன் என்ன?
ஆ சரி வாங்க, வெயில் அடிக்குமா?
ஆ ஆ இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஆ பாய் பாய்.
இவங்க ஃபோன் நம்பர்.
குச்சி அடிச்சிருச்சு. குச்சி அடிச்சிச்சு. ஏறுங்க.
இதுதான் வந்து இயற்கையா வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்றது.